அரசியலிலே தொடர்ந்து நாம் செயலாற்றினால்தான் மக்கள் நம்மை நினைவில் வைத்திருப்பார்கள். ஆனால் ஒரு 9.5 ஆண்டுகள் நான் அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்த காலகட்டத்திற்கு பிறகு மீண்டும் வந்த பொழுது என்னை ஊடகங்கள் தான் என்னிடம் பல்வேறு கேள்விக்கணைகளை வீசி என்னை அவர்கள் வீழ்த்த வேண்டும் என்று அந்த காலகட்டத்திலே கேட்டிருந்த பொழுது கூட இறைவன் அருளால் நான் அதற்கெல்லாம் சரியாக பதில் சொல்லி தப்பித்து வந்தேன். குறிப்பாக பாண்டே அவர்கள் கேள்விக்கு உங்களுக்கு தெரியும், எல்லாரும் கிடுக்குப்பிடி கேள்வி போட்டு மடக்கிறது தான் பாண்டேவுடைய ஸ்பெஷாலிட்டியை. ஆனா நான் தஞ்சாவூர்காரன், ஐயா வாசன் அவர்களுக்கு தெரியும். அந்த தஞ்சாவூர்காரனுக்கு தப்பா எடுத்துக்காதீங்க, எங்களுக்கு இந்த நக்கல் நையாண்டி இதெல்லாம் ரொம்ப பிறப்பிலே உள்ளது. நீங்க மறைந்த முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்களும் தெரியும், எதுக்குமே ரொம்ப நக்கலா நையாண்டியா பதில் சொல்லுவாரு. அது தெரிந்தோ தெரியாமலோ எனது சுபாவம் எதற்கும் அழட்டி கொள்ற சுபாவம் இல்லை, எதை பற்றியும் பயம் இல்லை, எதை வந்தாலும் பார்த்துக்கணும். பிறந்துட்டோம், இனிமேல் இருக்கிற வரைக்கும் எது வந்தாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ணி தான் போகணும். அதனால எது வந்தாலும் டோன்ட் கேர்னு இருக்கிறப்ப பாண்டேவோட கேள்வி கணைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டா ஸ்டெம்ப் அவுட் ஆகிடுவோம் நம்ம. அதான் சொல்லுவேன், அவர் இம்ரான் கான் மாதிரி வந்து வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் பவுலர். நாங்கெல்லாம் காலேஜில் படித்த காலத்தில் அந்த பால் மிடில் ஸ்டெம்பை பார்த்து வரும், கொஞ்சம் விட்டோம்னா பால் ஆடு அவுட்டாகும், நம்ம மேலேயும் பட்டுரும். ஆனால் அதை லாபமாக தட்டா சிக்ஸருக்கு போயிடும். நம்மளுக்கு ஆக்சுவலாக அவர் ஹெல்ப் பண்ணுவார். அந்த கேள்வி வந்து நம்மளை அட்டாக் பண்ணுறதுக்கு பார்க்குறப்ப கேள்வி ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் அதுக்கு பதில் சொல்கிறப்ப நம்மை பற்றி மக்கள் புரிந்து கொள்வதற்கு அது உதவியாக இருந்தது. பாண்டே அவர்கள் உண்மையிலேயே எப்படி அவரும் ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்தாலும் எங்க ஊருக்காரர் மாதிரி ரொம்ப நக்கலா பேசுறாருல, நையாண்டியா கேள்வி கேட்பாரு. ஆர்கே நகர் தேர்தலப்ப என்னென்ன நீங்க சுயேட்சையா ஏதோ குக்கரை தூக்கிட்டு போறீங்க என்ன கேட்பாரு. இப்ப அங்க அண்ணா திமுக பெரிய கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம், இங்க திமுக 10 கட்சி கூட்டணி இருக்கு, இதை நீங்க ஜெயிச்சிட முடியும்னு நம்புறீங்களா? இதுக்கு மேல உங்க மேல அம்மாவை கொன்னுட்டீங்கன்னு வேற பழி இருக்கு உங்க குடும்பத்து மேல அப்படின்னு கேட்பார். பாண்டே, ஆர்கே நகர் அம்மாவுடைய தொகுதி, அந்த மக்கள் என்ன ஏத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க தேர்தல் முடிவுல பாருங்க. ஒத்துக்கவே மாட்டார். அவங்க டிவியில போடுவாங்களே அந்த கருத்து கணிப்புல என்ன, அப்ப 27% போட்டிருந்தாரு எனக்கு.
அவர் அவங்க கணிப்புல. ஆனா எனக்கு தெரியும், என் நண்பன் மறைந்த வெற்றி வந்து அந்த தொகுதியிலேயே அம்மாவுக்காக 2000 அவர் தொகுதி அந்த தொகுதியை ரிசைன் பண்ணி அம்மாவுக்கு 2015 தேர்தல் நடந்துச்சு. அப்போ அவர் தான் பொறுப்பாளர். 2016 பொறுப்பாளர். ஏன் தேர்தலையும் நடத்துகிறவர் அவர் தான். அவர் சொன்னார், என்ன 50,000 ஓட்டுக்கு குறைய மாட்டோம்னா என்ன? அதை நான் பாண்டியிட்ட சொன்னேன். நான் சொல்லுங்க வெற்றி சொன்னாருன்ட்டு. அவர் சிரிப்பார். ஆனால் 40,000 ஓட்டு வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெற செய்தார்கள் அந்த மக்கள். காரணம், எங்கள் மேலே தப்பு இல்லைங்கிறத மக்கள் உணர்ந்திருந்தாங்க. நான் முதல் முதல்ல 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா. வந்து என்னன்னா, நான் வந்து முதல்ல ஏடிஎம்கேல பழனிசாமி, இந்த பக்கம் வேலுமணி, தங்கமணி, இவங்களோட தான் ஓட்டு கேட்க போகிறப்ப தொப்பி சின்னத்தில் போனேன். 6 மாதம் கழிச்சு என்னை தனியாக விட்டாங்க எல்லாம் சேர்ந்து. தேர்தல் ஆணையம் உனக்கு ரெட்டாலையும் கிடையாது, அதிமுக வாயை தொத்தினா உள்ளார பிடிச்சி போட்டுருவாங்க. இது கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் என் கூட இருக்கிற இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்க அத்தனை பேர். அந்த படம் போய் அந்த தொகுதியில் இருந்துச்சு. எல்லாம் சொல்லுவாங்க 20 ரூபா நோட்டு கொடுத்தாரு. அன்னைக்கு கூட அண்ணாமலை கேட்டார், அது என்ன அந்த 20 ரூபா நோட்டுன்னு. பாண்டாவே தெரியாது, டோக்கன் கொடுத்தாருன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன், ஏங்க இந்த 2015 அம்மா பை எலெக்ஷன் அப்ப என் கூட இருக்கிற அந்த 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்களே, அவங்கள தான் பதவி நீக்கம் பண்ணிட்டாங்களே, அவங்க எல்லாம் அங்கே வேலை பார்த்த அதே இடத்துல திருப்பி 16 இப்போ நான் இப்போ ஏப்ரல் மாதம் 17 நிற்கிறப்ப எனக்காக வேலை பார்த்தாங்க. திருப்பியும் டிசம்பரில் வந்தப்போ அந்த ஏரியாவில் அவங்க நல்லா பழக்கம் ஆயிட்டாங்க அந்த பூத்துகளில். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு 5000 ஓட்டை பார்க்குற வேலை தானே. அங்கே ஆளுங்கட்சி என்னென்னமோ பண்ணுறாங்க. எனக்கு பயம், நம்ம ஏற்கனவே ஆளுங்கட்சி பண்ணதுல தானே நயா தேர்தல் நின்றுச்சு. அதனால் எப்பா கையெடுத்து கும்பிடுவோம், ஒழுங்கா வேலையை பாருங்க, நம்ம நிச்சயம் ஜெயிப்போம். அப்போ அதில் ஒரு 4-5 எம்எல்ஏ பாவம் ஆர்வம் தாங்காமல் இவங்க ஏதோ பண்ணிட்டாங்களேன்னு அந்த வீடுகள் எல்லாம் போய் தேர்தல் முடிஞ்சது நாங்கள் வந்து உங்களுக்கு எதுவும் செய்கிறோங்க அப்படின்னு சொல்லி ஏதோ டோக்கன் கொடுத்தது உண்மை. அதை வெற்றிக்கு தெரிஞ்சு ஒரு 30 பூத்தில் கொடுத்துருப்பாங்க. உடனே என்கிட்ட சொல்லி, என்ன இதெல்லாம் தப்பு பண்ணுறாங்க, நிறுத்த சொல்லுங்க, நம்மளை எலெக்ஷன் கமிஷன் பிடிச்சி உங்களை எதுவும் உங்க மேலே கேஸ் போட்டுருவாங்க, ஏன்னா நான் தானே கேண்டிடேட்டுன்னாங்க. நான் உடனே சொன்னதும் எல்லாம் நிறுத்திட்டாங்க. ஆனால் அந்த 30 பூத்தை விட அது மற்ற பூத்துல அதிக ஓட்டு வாங்கியிருந்தோம் நாங்கள். நானே எதிர்பார்க்கல, திமுக டெபாசிட் போயிட்டு அண்ணா திமுக கூட்டணியை விட 40,000 ஓட்டுக்கு மேலே எடுத்துட்டோம். அதை எதுக்காக சொல்றேன்னா, மக்கள் வந்து பொய் பிரச்சாரங்களை என்றைக்குமே நம்ப மாட்டாங்க. கொஞ்ச நாள் ஓடும்.
ஆனா ஆர்கே நகர் தான் அம்மாவுடைய தொகுதி. அந்த தொகுதியில எனக்கு கிரீன் சிட், உனக்கு நீ ஒன்று நல்ல பையன்பா போயிட்டு வா அப்படின்னு கொடுக்குற மாதிரி 41,000 ஓட்டு கொடுத்தாங்க எனக்கு. எதுக்கு சொல்றேன்னா, பாஜகன்னா என்னமோ மதவாத கட்சி, அது சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி, குறிப்பா முஸ்லிம்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு தமிழ்நாட்டில் கோயபல்ஸ் பிரச்சாரம் நடத்தி அது ஒரு கட்சி பலனடைஞ்சிட்டு இருக்கு. அவங்க கூட இருக்கிற அந்த கட்சிகள் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்து, நான் எதிர்கட்சி அந்த கேட்டிருக்கேன், அவங்க ஆட்சியில ஒன்றும் எங்கேயும் ஒன்றும் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, ஏங்க நம்ம இப்படிலாம் பேசுறாங்கன்னு கேட்டிருக்கேன். அது மாதிரி பிரதமர் மோடி அப்பொழுது நாங்கெல்லாம் எதிரணியில் இருந்தப்பயே பிரதமர் இங்கே வந்தார் ஒரு மிலிட்ரி காரிடார் ஃபங்க்ஷனுக்கு மகாபலிபுரத்துக்கு. அப்போ இதே திமுக கூட்டணியெல்லாம் கருப்பு பலூன் விட்டாங்க. நான் அப்போ சொன்னேன், நம்ம நாட்டு பிரதமர் வர்றாரு, அப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டர் அம்மா வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நாட்டு பிரதமர், நான் எதிர்கட்சியை சேர்ந்தவன் தான், நம்ம பிரதமருக்கு நம்ம கருப்பு கொடி காட்டினா என்னப்பா அது நான் சொன்னதை ஒன்று உடனே அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முன்னாள் எம்எல்ஏ இவர் வந்து பிஜேபி கிட்ட போய் சேர்ந்துட்டார் போல இருக்குன்னார். ஆனா இன்னைக்கு பிஜேபி ஆட்சி, இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பிரதமரை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆட்சியில இல்லைன்னா ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்துட்டா ஒரு நிலைப்பாடு. எதற்காக சொல்கின்றேன் என்றால், இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய குறிக்கோளே வீடு வீடா இஸ்லாமிய சொந்தங்களின் வீடுகளிலே சென்று இந்த சிஏஏ ஒன்றும் உங்களுக்கு எதிரானது இல்லை, இங்க இது குடியுரிமையை யாருக்கும் பறிக்க வந்த சட்டம் இல்லை, வெளிநாட்டிலேருந்து பாவம் மதத்தால பாதிக்கப்பட்டு வந்திருக்கின்ற நமது சொந்தங்களுக்கு இங்க தங்கி இருக்கவங்களுக்கு ரொம்ப பேர் இருக்காங்களேன்னு சொல்லி அவங்கள எல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கீமா 5 ஆண்டுகள் இருந்தாலே போதும், 6 ஆண்டுகள் இருந்தாலே போதும்னு சொல்லி அவங்களுக்கு குடியுரிமை வழங்க வந்த சட்டம். இஸ்லாமியர்கள் அந்த நாட்டில இருந்து வந்தா 11 வருஷம் கழிச்சு கொடுக்க போறாங்க. அதானே. அதை விட்டுட்டு இவங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் என்றும் சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் பொய் பிரச்சாரத்தை முறியடித்தாலே போதும், இஸ்லாமியர்கள் ஆதரவோடு இந்த முறை நாம் வெற்றி பெறுவோம், என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.